சமீபத்தில் நடந்த ஈரானிய பிரசிடென்ட்டோட அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் அப்படின்றது உலகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ கரண்ட்டாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற ஹாட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெலிகாப்டர் கிராஷுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்றது தான். ஸோ இன்னைக்கான காணொலியில் ஹெலிகாப்டர் கிராஷுக்கும் அமெரிக்காவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றதையும், இந்தியா நார்த் கொரியா மாதிரியான கண்ட்ரிஸுக்கு இருக்கக்கூடிய காமனான ஒரு பிரச்சனையும் பற்றியும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், அமெரிக்கா தான் இந்த ஹெலிகாப்டர் கிராஷுக்கு காரணம் அப்படின்னு ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்வாதிகள் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானிய பிரசிடென்ட் பயணம் பண்ணது பெல் 212 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டரை உருவாக்குனது ஒரு அமெரிக்க நிறுவனம். 1960ல கெனடியன் மிலிட்டரிக்காண்டி ஒரு ஹெலிகாப்டரை உருவாக்குறாங்க இந்த பெல்லுன்ற நிறுவனம். அதுக்கப்புறமா 1971ல பெல் 212 அப்படின்ற இந்த மாடல் உருவாக்கப்படுது. வியட்நாம் போரில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு ஹெலிகாப்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இதோட சிறப்பம்சங்களில் ஒன்று, இந்த விமானத்தில் 2 என்ஜின்ஸ் இருக்குது. ஸோ இதனால் இந்த ஹெலிகாப்டரோட கேரியிங் கேப்பபிலிட்டி அதிகமாக இருக்கும். இதை மல்டி பர்பஸுக்கு பயன்படுத்தலாம். சிவிலியன் பொருட்களை ஏற்றிட்டு போகலாம், இல்லை மிலிட்டரி தளவாடங்களை ஏற்றிட்டு போகலாம், இல்லை அப்படின்னா கன்னை எடுத்துகிட்டு போய் சண்டை கூட போடலாம் இந்த ஹெலிகாப்டரில். இதையும் தாண்டி இந்த ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய மெக்கானிசம்ஸ்லாம் சிம்பிளாக இருக்கிறதுனால இந்த ஹெலிகாப்டரை நோக்கி கீழே இருக்கக்கூடிய வியட் காங் வீரர்கள் சுட்டாங்க அப்படின்னா அந்த புல்லட்ஸ் பட்டு கூட சில சமயங்களில் இந்த ஹெலிகாப்டரில் பிரச்சனை வராமல் அது சேஃபாக பேஸுக்கு வந்துடுதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அதிகமாக அமெரிக்காவில் பயன்படுத்தப்பட்டது தான் இந்த பெல் 212 அப்படின்ற ஹெலிகாப்டர். ஸோ மிலிட்டரியில் இருக்கிற இந்த ஹெலிகாப்டரை இந்த பெல்லுன்ற கம்பெனி கொஞ்சமாக மாடிஃபை பண்ணி சிவிலியன்ஸுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ உலகம் முழுக்க சிவிலியன் ஏவியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையுமே இந்த பெல் ஹெலிகாப்டர்ஸ் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. மிடில் ஈஸ்டில் 1970களில், அதாவது 1971 to 1979 இந்த பெல் ஹெலிகாப்டர்ஸை அதிகமாக பயன்படுத்தின ஒரு கண்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஈரான் தான். அவ்வளோ தூரம் அதிகமாக அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து இந்த ஹெலிகாப்டர் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி போய்கிட்டு இருந்தது 1979ல ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா வெளியேறிட்டாங்க. அதுக்கான காரணம் ஈரானில் நடந்த அந்த ரெவல்யூஷன் தான். இப்போ ஈரானோட ரெவல்யூஷனுக்கு அப்புறமா அமெரிக்கர்கள் என்ன சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட இருந்து ஏற்கனவே வாங்கின உங்களோட அந்த ஆயுதங்கள் எதுவுமே வேலை செய்யாது, ஏன்னா எதுக்குமே நாங்கள் உதிரி பாகங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்க்ளூடிங் the bell 212 அப்படின்றது. அதுக்கப்புறமா F-14 top கேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிநவீன போர் விமானங்களோட உதிரி பாகங்கள். இப்போ இந்த ஹெலிகாப்டர்ஸ் மற்றும் போர் விமானங்கள் இது ரெண்டையுமே 1979லேருந்து இப்போ வரைக்கும் எப்படி இவங்க ஆக்டிவாக வச்சிருக்காங்க, அதுக்கு பின்னாடி இருக்க ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்மக்லிங், அதுக்கப்புறமா ரிவர்ஸ் இன்ஜினியரிங். இப்போ அமெரிக்கர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்க, F-14 Tom கேட்ஸுக்கு உதிரி பாகங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
பட் அமெரிக்காவுக்கு உள்ள நுழைஞ்சு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிஸை பர்சனலாக அப்ரோச் பண்ணி அந்த கம்பெனிஸில் எந்தெந்த கம்பெனிலாம் இந்த F-14 டாம்கேட்டுக்கு உதிரி பாகங்களை தயாரிக்குதுன்றதை நோட் பண்ணி அந்த உதிரி பாகங்களை F-14 டாம்கேட்டுக்குன்னு சொல்லாமல் வேற ஏதோ ஒரு மெஷினரிக்கு வாங்குறோன்னு சொல்லி போலியா அந்த விமானத்துக்கு தேவைப்படக்கூடிய உதிரி பாகங்களை ஸ்மகிள் பண்ணி ஈரானில் F-14 டாம்கேட்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது போக அமெரிக்காவுக்கு உள்ள புகுந்தே சில மியூசியமில் இருக்கக்கூடிய F-14 டாம்கேட்ஸில் இருக்கிற உதிரி பாகங்களை திருடியோ இல்லை அப்படின்னா ஈரானில் இருக்கக்கூடிய என்ஜினியர்ஸ் அந்த F-14 டாம்கேட்டை பிரித்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய சில உதிரி பாகங்களை அவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியோ தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஈரானியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறதே ரொம்ப பவர்ஃபுல்லான ஏர்கிராஃப்ட் இப்போதைக்கு Su-35 வரலை. அது வராத வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா F-14 Tomcats தான். ஆனால் இந்த F-14 இப்போ அமெரிக்கா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, உலகத்தில் யாருமே F-14 பயன்படுத்தலை. அண்ட் F-14 அப்படின்னு சொல்லக்கூடியதோட கவுண்ட்டும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. மேபி ஈரான் கிட்ட மேக்ஸிமம் ஒரு 30 போர் விமானங்கள் இருக்கலாம். ஆனால் 80க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் இன்னொரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. அது ஏன் வந்து 30ன்ற நம்பருக்குள்ளே குறைஞ்சிருச்சுன்னு கேட்டிங்கன்னா சில உதிரி பாகங்களை வந்து அவங்களால சோர்ஸ் பண்ணவே முடியாது, ஸ்மகிள் பண்ணவும் முடியாது, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணவும் முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த உதிரி பாகங்களை எடுத்து இன்னொரு விமானத்தில் பொருத்துவாங்க. ஸோ அந்த விமானம் வந்து செயல்படாமல் போயிடும். ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கிராப் மெட்டீரியல் மாதிரி பயன்படுத்துவாங்க. ஸோ அதை வந்து ஸ்பேர் பார்ட்ஸுக்காண்டி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் 80 ஏர்கிராஃப்ட்ஸுக்கு மேலே இருந்த அந்த நம்பர் அப்படின்றது இப்போ 25 to 30 அப்படின்றதுக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் ஈரானில் இருக்கக்கூடிய ஏவியேஷனோட நிலமை, ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியோட நிலமை. இந்த நிலமை ஏன் இப்படி இருக்குது அப்படின்றதுக்கான காரணமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்கா அவங்களோட பொருட்களை மட்டும் கொடுக்காம கூடுதலாக உலகத்தில் யாருமே ஈரானுக்கு இந்த ஏவியேஷன் பார்ட்ஸையோ இல்லை மித்த முக்கியமான இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்ஸையோ சப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய பேனை போட்டிருந்தாங்க. இப்போ சோவியத் யூனியன் மட்டும் வீழாமல் இருந்துருச்சு அப்படின்னா மேபி உங்களுக்கு ஈரான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏவியேஷனை வச்சுருக்கும். பட் சோவியத் யூனியன் வீழ்ந்துருச்சு, ரஷ்யா வந்து ரொம்ப வீக்காக இருந்துச்சு, அமெரிக்கன் சொல்கிறத கேட்டு தான் ஆகணுன்ற நிலமை. அதனால உலகத்தில் யாருமே ஈரானுக்கு ஏவியேஷன் எக்யூப்மெண்ட்டை வழங்கவில்லை. ஸோ இந்த சுச்சுவேஷனின் காரணமாக தான் இப்போ 2022 இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் ஆரம்பிக்கிற வரைக்கும் ஈரான் வெறும் பழைய அமெரிக்கன் எக்யூப்மெண்ட்ஸை மட்டுமே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியும் ரிப்பேர் பண்ணியும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நம்ம 1960ல் உருவாக்கின ஒரு எக்யூப்மெண்ட்டை இத்தனை வருஷம் ஒப்பேத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனை வரதான் செய்யும். அப்படிப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டதுனால தான் ஈரானோட பிரசிடென்ட் அவர்கள் இறந்து போயிட்டாரு. இப்போ இந்த இன்சிடென்ட்டை பற்றி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அமெரிக்கா பண்ண இந்த ஒரு செயல், அதாவது முக்கியமான ஏவியேஷன் பார்ட்ஸ், சிவிலியன் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸுக்கு தேவைப்படுற பார்ட்ஸை கூட அவங்க கொடுக்க மறுத்துட்டாங்க, அதனால தான் ஏகப்பட்ட சிவிலியன் டெத் அப்படின்றது ஈரானில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஈரானில் இந்த பெல் அப்படின்ற ஹெலிகாப்டர் மட்டுமே 2015 ஒரு தடவை, 18 ஒரு தடவை, 22 ஒரு தடவை, அண்ட் இப்போ 24 ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட்னு சொல்லி ஏகப்பட்ட தடவை ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருக்கு, ஏகப்பட்ட தடவை உயிர்களை பலி வாங்கியிருக்கு.
ஸோ இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாத்துக்குமே அமெரிக்கா தான் காரணம். நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்காம இருக்கீங்கன்னா ஓகே, பட் சிவிலியன் ஏர்கிராஃப்ட் பார்ட்ஸை வந்து ஏன் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்போ இந்த அடிப்படையின் காரணமாக தான், அதாவது அமெரிக்கா அவங்களோட உதிரி பாகங்களை கொடுக்க மறுத்திருக்காங்க. ப்ளஸ் உலகத்தில் இருக்கிற யாருமே ஈரானுக்கு ஏவியேஷன் எக்யூப்மெண்ட்டை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பேனை போட்டதுனால தான் இப்போது ஈரானியன் பிரசிடென்ட் இறந்து போயிருக்காரு அப்படின்னு அவங்க அமெரிக்கா பக்கம் திருப்புறாங்க. பட் என்னதான் இவங்க அமெரிக்கா பக்கம் இதை வந்து திருப்புனாலும் இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒன்று இருக்குது. என்னன்னா, இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ரஷ்யர்கள் ஓப்பனாக ஈரானியர்களுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட்ஸை பண்ணுறாங்க. ஹைப்பர்சானிக் ஏவுகணை தொழில்நுட்பங்கள் அவங்களுக்கு கிடைக்கிது. சீனாவோட பொய்து, அப்புறம் ரஷ்யாவோட குளோனாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேட்டலைட் கான்ஸ்டலேஷன்ஸை பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஆக்சஸ் அவங்களுக்கு கிடைக்கிது. இதன் மூலமாக அவங்க பலிஸ்டிக் மிசைல் தொழில்நுட்பத்தில் எங்கேயோ முன்னேறி போகிறாங்க. ஈவன் இஸ்ரேலை தாக்குற அளவுக்கு கேப்பபிளான பலிஸ்டிக் ஏவுகணைகளை இவங்களால் உருவாக்க முடியுது இந்த ரெண்டு நாடுகளோட உதவியோட. சடனாக அவங்களாலலாம் இப்படி உருவாக்கிட முடியாதுங்க. கண்டிப்பாக இந்த ஜிபிஎஸ் சிஸ்டமை ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு சேட்டலைட் கம்யூனிகேஷன்ன்றது அவங்களுக்கு வேணும். ஸோ அதை வந்து ரஷ்யன்ஸ் அண்ட் சீனர்கள் கொடுக்குறாங்க. அண்ட் ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான டெக்னாலஜிஸை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி எல்லாமே பண்ணுறாங்க இல்லையா? பண்ணி அவங்களோட அந்த ஐசிபிஎம்ஸை பவர்ஃபுல்லாக வச்சுருக்கிறப்ப ரொம்ப முக்கியமான சில நபர்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ஹெலிகாப்டர்ஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்றது இப்போது ஈரானியர்களுக்குமே தோன்ற ஒரு விஷயந்தான். பட் நிறைய பேர் அதை பேச மாட்டாங்க. காரணம் வந்து ஏற்கனவே இப்போ அவங்களோட தலைவரை இழந்திருக்காங்க அப்படின்றப்ப இந்த இடத்துல இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பட் இந்த ஒரு எமோஷனை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சிடெண்ட்டில் வந்து பெல் 212 ஹெலிகாப்டர்ஸுக்கு பதிலாக சீனாலேருந்து ஏதாவது ஒரு அப்டேட்டட் ஹெலிகாப்டரையோ இல்லை ரஷ்யாவிலேருந்து ஏதாவது அப்டேட்டட் ஹெலிகாப்டரையோ அவங்க வாங்கி பயன்படுத்தியிருக்கலாம். மேபி அதை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். விபத்தை வந்து நீங்கள் புது எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்துறதுனால மட்டுமே தவிர்த்திட முடியாது. ஏன்னா நம்மளோட பிபின் ராவத் அவர்கள் வந்து இறந்து போனது வந்து ஒரு ஹைடெக் ஹெலிகாப்டரில் தான். அந்த ஹெலிகாப்டரோட ஸ்பெக்கை வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த வகையிலையும் குறைஞ்சது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஹெலிகாப்டரில் தான் ஆக்சிடென்ட் ஆகி அவங்க இறந்து போனாங்க. ஸோ விபத்தை வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது தான். ஆனால் ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு நீங்கள் ஹைடெக்கை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தவிர்க்க முடியும். பட் அது இந்த கேஸில் நடக்கலை. இதுதான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ அடுத்து இந்தியாவும் நார்த் கொரியாவும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனையில் இருக்குன்றதை பற்றி நான் பேசியிருந்தேன் இல்லையா, அந்த மேட்டருக்கு வருவோம். முதல்ல நார்த் கொரியா. சோவியத் யூனியன் இருந்த டைமில் நார்த் கொரியான்ற கண்ட்ரி வந்து கம்யூனிசமை ஃபாலோ பண்ணுது, சவுத் கொரியா வந்து கேபிட்டலிசமை ஃபாலோ பண்ணுது. ஸோ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரிஸ் யாருமே நார்த் கொரியா கூட பிஸ்னஸ் பண்ணலை. சோவியத் யூனியன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அண்ட் சீனாவும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் சவுத் கொரியா கூட பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரிஸுமே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஈவன் இந்தியா கூட பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சவுத் கொரியன் கம்பெனிஸான சாம்சங், அதுக்கப்புறம் அதோட ஹிண்டாய் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் எல்லாமே இந்தியாவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக சென்னையில் இருக்குது. அந்தளவுக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த பிஸ்னஸின் காரணமாக சவுத் கொரியா வந்து வளர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. பட் நார்த் கொரியாவோட வளர்ச்சி அப்படின்றது totally depending on Soviet Union. அவங்களோட மெட்ரோ ட்ரெயினில் ஆரம்பித்து கமர்ஷியல் ஏர்லைன் வரைக்கும் எல்லாத்தையுமே கொடுத்தது சோவியத் யூனியன் தான். வெறும் ஒரே ஒரு நாடை மட்டும்தான் நம்பி இருக்காங்க. இப்படி நம்பிட்டு இருக்கிறப்ப தான் 1990களில் சோவியத் யூனியன் வந்து டிசால்வ் ஆகுது. ரஷ்யா வந்து பழைய மாதிரி நார்த் கொரியாவுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. ஏன்னா அமெரிக்கன்ஸ் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. கூடுதலாக சைனாவுமே அப்போ ரொம்ப வீக்காக தான் இருந்துச்சு. சைனாவுமே எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷன். ஸோ இதன் காரணமாக 1990கள்லேருந்து 2022 வரைக்கும் ஒரு கேப் விழுகுது. இந்த கேப்பில் அவங்க இப்போ ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கமர்ஷியல் ஏர்லைனை பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப பழைய ஏர்கிராஃப்ட்ஸ், பழைய சோவியத் ஏர்கிராஃப்ட்ஸு. அந்த ஏர்கிராஃப்ட் எதையுமே ரஷ்யாவே இப்போ ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது, இவங்க மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஏர்கிராஃப்ட்ஸை ஓரளவுக்கு அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா ரஷ்யர்கள் வந்து சிவிலியன் ஏவியேஷனுக்கு தேவையான உதவி பாங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி அதை வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுவுமே எத்தனை நாள் போகும்னு தெரியாது. திடீர்னு அந்த விமானங்கள் வந்து கிராஷ் ஆகலாம். கிராஷ் ஆகலாம் அப்படின்றது வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, அது ஒரு பழைய விமானம், அது புது விமானம் இல்லை. ஒரு ஏர் ஃப்ரேமுக்கு வந்து ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டி அவங்க 2-3 மடங்கு புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன வேணால் நடக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அப்படின்றது இப்போ அமெரிக்கா மாதிரியான அன்ரிலையபிள் பார்ட்னரை தாண்டி ஒரு அன்ரிலையபிளான கண்ட்ரியை நம்ம நம்பியிருந்தோம்னாலே வரும். அண்ட் இந்த பிரச்சனை இந்தியாவில் எப்படி எதிரொலிச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, MiG-21 விமானங்களில் எதிரொலிச்சிச்சு. 1990களில் சேம் இதே மாதிரி ரஷ்யா நம்ம கூட பெரிய அளவில் எந்த ஒரு மிலிட்டரி தளவாடங்களையும் கொடுக்கல. அதுக்கான முக்கியமான காரணம் அமெரிக்கன்ஸ் தான். ஸோ அந்த டைமில் ஒரு கேப் விழுந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கேப்பை இப்போ வரைக்கும் நம்மளோட இந்திய விமானப்படையால் ஃபில் பண்ண முடியலை, இப்போ வரைக்கும் நான் சொல்கிறது. ஸோ அந்த கேப்பை வந்து பூர்த்தி செய்ய முடியாததுனால இந்திய விமானப்படை என்ன பண்ணுறாங்க, MiG-21 அப்படின்ற ஏர்கிராஃப்டை நம்ம ரிட்டையர் பண்ணணும். ஆனால் ரிட்டையர் பண்ணாமல் அந்த விமானத்தை பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம் இப்போ வரைக்கும். இப்போ அந்த விமானத்தை நம்ம பயன்படுத்துறது வந்து நமக்கு டாக்டிக்கலாக டிஸ்அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்றத தாண்டி அந்த விமானமே ஆக்சிடென்ட்டாகி ஏகப்பட்ட பைலட்ஸோட உயிரை வாங்கியிருக்கு, சிவிலியன்ஸோட உயிரையும் வாங்கியிருக்கு. பட் வேறு வழி இல்லை, நம்ம அதை பயன்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா விமானப்படையில் அந்த விமானங்களை நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்த நிரப்புறதுக்கு வேறு விமானம் இல்லை. நீங்கள் அரசாங்கத்தை குறை சொல்லலாம், அஃப்கோர்ஸ் அரசாங்கம் வந்து அதை இன்டர்வீன் பண்ணி அந்த டைமில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கணும் விமானங்களை அப்படின்னு. ஆனால் யார்கிட்ட போய் ஆர்டர் பண்ணுவீங்க அவ்வளோ பெரிய நம்பர்ஸில்? சோவியத் யூனியன் மட்டும்தான் நமக்கு ஆயுதங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இல்லை அப்படின்றப்ப எப்படி நம்மளால் அவ்வளோ பெரிய ஆர்டரை பண்ண முடியும்? ரஷ்யா ஸ்டேபிளைஸ் ஆகி 2005 கிட்ட வரப்போ தான் நம்ம சுக்காய் Su-30க்கு ஆர்டர் பண்ணுறோம். 270 சுக்காய் விமானங்கள் வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் மூலமாகவும் ரஷ்யா மூலமாகவும் உருவாக்கப்படுது. பட் அந்த கேப்பு வந்து விழுந்தது விழுந்தது தானே, அதை இப்போ வரைக்கும் நம்ம ஃபில் பண்ண முடியாமல் இருக்கோம். சமீபத்தில் தான் தேஜஸ் அப்படின்ற போர் விமானத்தை வச்சு இந்த கேப்பை நம்ம ஃபில் பண்ண போகிறோம்.
ஸோ இதனால் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நாடும் முழுக்க முழுக்க பிற நாடுகளை நம்பி இருந்துச்சு அப்படின்னா அதோட கதி அதோ கதி தான். நார்த் கொரியாவில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயமாகட்டும், இந்தியாவில் நடந்த இந்த MiG-21 கேஸாக இருக்கட்டும், அண்ட் ஈரானில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டோட உயிர் போனதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமே முழுக்க முழுக்க இறக்குமதியை நம்பிக்கிட்டு இருக்கிறது. கிரிட்டிக்கலான டெக்னாலஜியை உள்நாட்டில் உருவாக்காமல் எப்பயுமே ஒரே பேஸ்கெட்டில் எல்லா எக்ஸையுமே போடுறது. ஐ மீன் ஒரே ஒரு கண்ட்ரியை நம்பி எல்லாத்தையுமே பண்ணுறது, இதுதான் காரணம். இப்போது உங்களுக்கு புரியுதா ஏன் வந்து இந்தியா ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிற ஆயுதங்களை குறைச்சிட்டு இப்போ மேற்கு நாடுகள் பக்கம் போகுது அப்படின்னு? ஏன்னா ஒருத்தர் நம்ம கொடுக்கல அப்படின்னா இன்னொருத்தர்கிட்டேருந்து நம்மளால் வாங்க முடியும். ஒருத்தரை மட்டுமே நம்பியிருந்தோம்னா முடிஞ்சுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல விளக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும், அதாவது ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரியான பல செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.